ஹாய் முனிராஜ் நான் பர்மா இருக்கேன் ஓ நீங்கள் பர்மாவில இருக்கீங்க ம் ம் பர்மாவில் என்ன நிலப்போது பர்மாவில் தேக்க எவ்வளோன்னு கேட்குறாரு எங்கள் மாமிசர் நாங்கள் இல்லாத இடமே இல்லை ஏன்னால் என் வைஃப்பு துபாய் நான் பர்மா தான் என்னம்மா என் வைஃப் துபாய் நான் பர்மா கேட்டிங்களா

நெக்ஸ்ட் எங்கே போகலாம் பாம்பு மோகனே வா சி சாம்பு மோகனே நெக்ஸ்ட் எங்கே போகலாம் ஆமாம் ஆமாம் நான் எங்கே போடுறாங்களோ அங்கே போய் வேடிக்கை பார்ப்போம் நல்லா இருக்கேன் அசார் பிரதர் நீங்கள் எப்படி இருக்கீங்க நீங்கள் சொல்லுப்பா அது நான் வேடிக்கை பார்ப்போம் தேக்கு கட்டி இருக்கா டாடி தேக்கு கட்டி இருக்கா டாடி தேக்கு கட்டி தான் எப்படி கட்டி இருக்கு கோலமாவ கட்டி மாதிரி இருக்குமா அப்படிங்களா பிரதர் பரவாயில்லையே இன்னைக்கு தான் உங்களை பார்க்குறேன் பிரதர் பாய் பாய் வாங்க டீ குடிக்கலாம் அசார் பிரதர் இப்போதான் நான் டீ குடிக்க போகிறோம் ஹலோ எங்க வீட்டை இப்படி சுற்றி காட்டினா அப்படி தெரியும் எங்க வீடு ஆரம்பிக்கும் போதே முடிஞ்சிருமா ஸோ அதனால் இந்த பக்கம் திருப்புனா கிச்சன் தெரியும் அந்த பக்கம் திருப்புனா பெட்ரூம் தெரியும் அப்படி காட்டினா வீட்டு வாசல் தெரியும் இப்படி காட்டினா தெருவே தெரியுது அதனாலே திருப்ப முடியாமல் வச்சிருக்கேன் இந்தியன் ஃபோர் ஷூட்டிங்ல இருக்கும் ஆஹா யார் பாது அட அட டீ டைம் கலாய்க்கிறேன் ஆஹா

ஏன்டா ஜெட்டி பயில அறிவே இல்லையாடா உனக்கெல்லாம் வெக்க மானமே இல்லையாடா சூடு சொர்ணியே இல்லையாடா கமல் அந்த படமாவது ஓடுமா டீட்டா கேட்குறாரு அக்கா சும்மா நான் காமெடி பண்ணேன் தப்பாக நினைக்க எவன்டா அது டீ போடுறது வரானுங்களே கமல்நாட்டிக்கு பிறந்தவனுங்க என்னப்பா பண்ணுறது திருஷா ஹாய் மகி மகிழ்கட்டி மீண்டும் உங்களை தாத்தா வருவார் மீண்டும் உங்கள் தாத்தா வருவார் ஓ கமல் தாத்தா சொன்னீங்க ஆஹா ஆஹா இருக்கட்டும் அதான் ஆனா விடுங்கயா ஒன்ன பார்க்க நேரம் இல்ல ரெண்ட பார்க்க நேரம்லாம் நாலாவது அப்படின்னு ஃபீல் பண்றாரு நம்ம தம்பி தாத்தா வருவாரு பாடக்கூடாது ஹாய் ஸ்கைபுளு தம்பி எங்க ஊர் ரயிலு நீ போடா மயில் நான் பாடுறேன் தெரியுது என்னது பர்மா தேக்கு நீ பஞ்சர் ஆகிருக்குமே பர்மா தேக்கு எப்போவோ பஞ்சர் ஆகிருக்குமே இன்னும் உசுரோட இருக்கா பெசா தறி கட்ட கம்மனாட்டி